Rajini என்னும் புயல் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் வீசத் தொடங்கிவிட்டது. அவர் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் என்று வர்ணிக்கப்பட்டாலும் தற்பொழுது இந்தியா முழுவதும் இருக்கும் நடிகர்களில் சூப்பர் ஸ்டார் என்ற எல்லையை தாண்டி உலகம் முழுவதும் தற்பொழுது ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் தான் என்று நாம் மார்தட்டி சொல்லிக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் தனது திரை வாழ்க்கையை துவங்கிய ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தன் திரையுலக பயணத்தில் சந்தித்த ஏற்றத்தாழ்வுகள் ஏராளம், பிரச்சனைகள், அரசியல் விமர்சனங்கள், இவரதின் பேச்சின் போது பல்வேறு தரப்பில் எதிர்ப்புகள், பரபரப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தன. அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா என்ற கேள்விக்குறி பல ஆண்டு காலமாக ரஜினி மீது ஒரு விமர்சனமாகவே இருந்தது. இந்த சூழலில் அரசியல் கட்சி துவங்கப் போவதாக அறிவித்த ரஜினி பின்பு கொரோனாவுக்கு பின் தன் உடல்நிலை காரணம் காட்டி அரசியலில் ஈடுபட போடுவதில்லை என்று மறுத்துவிட்டார். இதனால் வருத்தமடைந்தாலும் ரஜினியின் திரையுலக வாழ்க்கையில் தொய்வு ஏற்படவில்லை. அவர் சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தை விட்டு இன்று வரை இறங்கவில்லை. ஏன், ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான் என்று ரசிகர்கள் சொல்லும் அளவுக்கு அவருடைய சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து இன்றும் நிலைத்து நிற்கும் அளவுக்கு அவரது படங்கள் வசூலில் வேட்டையாடுகின்றன. வசூல் சக்கரவர்த்தி என்று எம்ஜிஆருக்குத்தான் பேர் இருக்கும். அவரது படங்கள் வசூலில் சாதனை படைக்கும். எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்றாலே அது வசூலில் சாதனை படைக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சூழல் தற்பொழுது ரஜினிக்கு. ரஜினி படம் என்றாலே கதையை பற்றி கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை என்று ரசிகர்கள் குவியும் மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். ரஜினியை பார்த்தாலே போதும் என்று மனதில் நினைக்கும் ரசிகர்கள் அவருடைய எளிமையை பாராட்ட யாரும் தவறுவதில்லை. சரியான உழைப்பு, கடுமையான உழைப்பு, எழுபத்தைந்து வயதில் ஓடி ஆடி விளையாடும் ஒரு சிறந்த இளைஞர் நடிகர். இன்றும் பல நடிகர்களுக்கு சவால் விட்டு கொண்டிருக்கும் ரஜினி படங்கள் கிட்டத்தட்ட இவருக்கு இணையாக வசூலில் வந்து கொண்டிருக்கும் விஜய். தற்பொழுது அவருடைய படம் லியோ வசூலில் சாதனை படைத்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முதல் இடத்திலிருந்து வந்த சூழலில் கூலி அதை ஓவர்டேக் செய்துவிட்டதே என்று சொல்லலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அபூர்வ ராகங்களில் சிறிய வேடம். அதன் பின் அவருக்கு பல திருப்புமுனைகளை ஏற்படுத்திய படங்கள் குணச்சித்திர நடிகர் என்ற கேள்விக்கு பதிலளித்த படம் புவனா ஒரு கேள்விக்குறி. வில்லனாகவே இருந்து வந்த ரஜினி கதாநாயகனாகவும் நடிக்க முடியும், அதுவும் குணச்சித்திர வேடத்தில் என்ற நிரூபித்த படங்களில் முள்ளும் மலரும், ஏன் ஆறிலிருந்து அறுபது வரை படத்தை யாரும் மறக்க முடியாது. தர்ம யுத்தம் இந்த படம். இதன் பின்பு ஆக்ஷன் கிங்காக இவரை மாற்றிய படம் பில்லா. இவருடைய சம்பளத்தை உயர்த்திய படம் என்றே சொல்லலாம். அதன் பின் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய படம் அரசியலும் கூட பாட்ஷா. இந்த படத்தை தயாரித்தவர் ஆர் எம் வீரப்பன். இவர் ரஜினியின் பேச்சால் தனது மந்திரி பதவியை இழந்தார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அன்றைய முதல்வரை பற்றி இவர் கூறிய கருத்து, அதுவும் பாட்ஷா திரைப்பட விழாவில் அது பெரிய பிரச்சனையாக பூதகாரமாக கிளம்பி அவருக்கு ஆர் எம் வீரப்பனுக்கு அமைச்சர் பதவி போகும் அளவுக்கு இந்த விஷயம் தலை தூக்கியது. சளைக்கவில்லை ரஜினி. அடுத்து அவர் இயக்குனர் பாலச்சந்தருக்காக நடித்து கொடுத்த அண்ணாமலை சூப்பர் ஹிட். இப்படி ரஜினியின் பயணத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் திரையுலக வாழ்க்கையில் மிகவும் நேர்மையாகவும் ஏன் சின்சியராகவும் இருந்தாரே என்று சொல்ல வேண்டும். பெரும் மாற்றத்தை தந்த படம் பேட்ட. இந்த படம் அவருக்கு பெரும் வெற்றியை தந்தது. சில தோல்வி படங்கள் இருந்தாலும் அவை சுமாராகவே ஓடியது என்று சொல்லலாம் ஒழிய நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக யாரும் கருத்து கூற முடியாது. இப்படி சிவாஜியுடன் இணைந்து நடித்த இவரது படங்கள் ரெண்டு மூன்று இருந்தாலும் இந்திய அளவில் அவர் நடித்த படங்கள் நூற்றி எழுபது, அந்நிய மொழி படங்கள் ஐம்பத்தி ஆறு, தமிழக படங்கள் தமிழகத்தில் நூற்றி பத்து படங்கள் தமிழில் நடித்திருக்கிறார். இப்படி ஒரு ரஜினியின் அலை புயல் வீசிக்கொண்டே இருக்கிறது. சரி, கூலி இந்த படம் தமிழ்நாட்டில் தொள்ளாயிரத்தி எண்பது தேட்டர்களில் ரிலீஸ். உலகம் முழுவதும் இந்த படம் கிட்டத்தட்ட ஏராளமான தேட்டர்களில் வெளியாகி உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் தேட்டர்களில் வெளியாகியுள்ள படம். சரி, தமிழ்நாட்டில் வசூலை விடுவோம், இந்தியாவில் வசூலை விடுவோம். ஆஸ்திரேலியாவில் இந்த படம் மூன்று கோடி வசூல்.
ஆச்சரியமாக இருக்கிறதா? ஜப்பானில் சாதனை. இவரது படங்கள் Dubai, France, Canada, Singapore, U S, U K, France, German, Switzerland, Qatar, Kuwait போன்ற நாடுகளில் வசூலில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட இரண்டு நாட்களில் நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் வசூல் வெளிநாட்டிலிருந்து. இந்திய அளவில் இதனுடைய வசூல் சாதனையை யாரும் முறியடிக்க முடியாது என்ற அளவுக்கு வந்துவிட்டது. முதல் நாள் வசூல் மட்டும் அறுபத்தைந்து கோடி, உலகம் முழுவதும் நூற்றி முப்பது கோடி. இரண்டு நாள் வசூல் ஐம்பத்தி மூணு கோடி. அதாவது இரண்டு நாளில் சேர்த்து நூற்றி பதினெட்டு புள்ளி ஐந்து கோடி வசூல். மூன்றாவது நாளில் முப்பத்தெட்டு கோடி. இப்படி வாரம் முழுவதும் சாதனை படைக்கும் ரஜினியின் இப்படம். சரி, வசூலில் சாதனை படைத்த டாப்பில் இருக்கும் ஐந்து படங்கள் எது என்று பார்ப்போம். அதில் இரண்டு படங்கள் விஜய் படம், மூன்று படம் ரஜினி படம். சரி, கூலிக்கு எத்தனாவது இடம் என்ற கேள்வி உங்களுக்கு எழும். முதலில் ஜெயிலர் தொண்ணூறு கோடி ரூபாய் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இரண்டாவது படம் டூ பாயிண்ட் ஓ இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்த படம். இது நூறு கோடி வசூலில் சாதனை படைத்தது. மூன்றாவதாக விஜயின் கோட் நூற்றி இருபத்தி நாலு கோடி. அதன் பின்பு இரண்டாவது இடத்தில் லியோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து முதலிடத்தில் இருந்த லியோ நூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் வசூலில் சாதனை படைத்தது. இந்த சாதனையை யாராலும் முறியடிக்க முடியாது என்று கூறி வந்த நிலையில் முறியடித்தார் ரஜினி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கூலி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய். ஐந்து டாப் மூவிகளில் மூன்று படம் ரஜினி, இரண்டு படம் விஜய். இப்படி வசூல் சக்கரவர்த்தியாக இன்றும் இளைஞர்களுக்கு டஃப் கொடுக்கும் நடிகர் ரஜினிகாந்த் கூலி உலகம் முழுவதும் புயல் வீசிக்கொண்டிருக்கிறது. டாப் ஒன் நடிகர், வசூலிலும் சக்கரவர்த்தி. எம்ஜிஆருக்கு அடுத்து இவர்தான் என்று தயாரிப்பாளர்கள் நம்பி வசூல் சக்கரவர்த்தியாக இவரை நம்பி படம் எடுக்கிறார்கள். வசூலில் மட்டுமல்ல, சாதனையில் மட்டுமல்ல, அமைதி, எளிமை, பிறரிடம் பழகும் விதம், தன்னுடைய தொழிலில் இருக்கும் ஈடுபாடு ரஜினியை பெரிய வெற்றிக்கு இழுத்து சென்று விட்டது. ரஜினி இன்னமும் சாதனை படைப்பார். அவர் இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என அவர்கள் ரசிகர்கள் வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் என்று புயல் வீசும் நடிகர் வசூலில் கூலி நம்பர் ஒன் படம் வசூலில் என்பது யாராலையும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. மேலும் சாதனை படைப்பார். அடுத்த வெளியீடு ஜெயிலர் டூ. காத்திருங்கள், வருகிறார் சூப்பர் ஸ்டார்.